The C E O founder of Sculpture Sathyapriya ma'am அவர்கள் நம்ம கூட இன்னைக்கு இருக்காங்க. நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கும் ஒரு அழகான டாபிக் எடுத்து அதை பற்றின விவரங்களை தான் வந்து சொல்ல போகிறாங்க. அவங்கள welcome பண்ணிடலாம் வாங்க. ஹலோ மேம், வணக்கம்.
ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிருந்தா.
ஓகே, ஸோ பெண்கள் சாய்ஸ் டாபிக்ஸ் நிறைய நம்ம பார்த்தோம் மேம். லைக் வந்து எப்படி ஒரு எனர்ஜியை வந்து நம்ம ஒருத்தங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், இல்லை ஒருத்தருக்கு எப்படி ஹீல் பண்ணணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை வந்து பார்த்துருந்தோம்.
ம்.
இப்போ இது ஒரு காமனான ஒரு டாபிக் பற்றி இன்றைக்கி நம்ம பேசலாம் மேம்.
ம்.
ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த குழந்தை பிறந்த உடனே சார்ந்திருக்கிறது தன்னோட அம்மாவை.
ஆமாம்.
வளர ஆரம்பிக்கும். வளர ஆரம்பித்த ஒரு ஸ்டேஜ் போகும்போது தன்னோட தந்தையை சார்ந்து இருக்கும்.
ம்.
படிக்கிறதாகட்டும் இல்லை வெளியே வேறு விஷயங்களை தெரிந்திருக்கக்கூடிய விஷயங்களுக்காக அடுத்து கண்டிப்பாக அப்பாவை சார்ந்திருக்கும். அப்படியே ஸ்கூலுக்கு போனோன்னா டீச்சரை சார்ந்து இருக்கும். இப்படியே வளர்ந்து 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 ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு மனிதரை சார்ந்து தான் இருக்குது.
ம்.
ஏதோ ஒரு இடத்துலையும் எல்லார் கூடயும் ஒரு அட்டாச்மெண்ட்டோட தான் வந்து போயிட்டுருக்கு.
கரெக்ட்.
பட் எக்ஸாக்டாக அட்டாச்மெண்ட் டு லைஃப் அப்படிங்கிறது ஒரு டாப்பிக்காகவே இருக்குது. ஸோ அந்த ஒரு பையனாகட்டும் இல்லை ஒரு குழந்தையாகட்டும் இல்லை ஒரு பெண்ணாகட்டும் எப்படி வந்து அட்டாச்மெண்ட் டு லைஃப்பை வந்து தெரிஞ்சுக்கிறது?
அட்டாச்மெண்ட் டு லைஃப் அப்படின்னு பார்க்கும்போது வாழ்க்கையில் எல்லாருக்குமே அட்டாச்மெண்ட் இருக்கும். அட்டாச்மெண்ட் இல்லைன்னா நம்ம மனுஷங்களே இல்லை. அந்த உணர்வுகள் இருக்கும், அந்த எமோஷன்ஸ் தான் அது பேசிக்காக. அட்டாச்மெண்ட் இருக்கணும், அது ஒரு டிட்டாச்ட் அட்டாச்மெண்ட்டாக இருக்கணும். ரொம்ப சிம்பிள். அட்டாச்மெண்ட் இருக்குது, அன்பு இருக்குது அப்படின்னா அந்த அன்பு உங்களுக்கு வந்து ரொம்ப, அந்த அன்பு என்ன ஆகும்னா ஃப்யூச்சரில் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக மாற ஆரம்பிக்கும். எக்ஸ்பெக்டேஷன் வந்து அந்த இடத்துல அந்த ஏமாற்றங்கள் வந்து ஒரு வலியை கொடுக்கும். டிட்டாச் அட்டாச்மெண்ட்னா அந்த அன்பு இருக்குது, அவங்களுக்கு இவ்வளோ நான் என்ன செய்வேணுமோ அவங்களுக்கு செஞ்சாச்சு, அவங்க வந்து ஹாப்பியாக இருக்காங்க, எதிர்பார்ப்பு கம்மியாக இருக்கும். ஸோ எல்லாத்துலேயும் ஒரு டிட்டாச் அட்டாச்மெண்ட் வச்சுக்கும் போது வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதாவது ஒரு டிஸ்டன்ஸ்ல இருந்தே இருக்கணும்.
டிஸ்டன்ஸில் இருக்கணும். அது யாராக இருக்கட்டும், உங்களோட குழந்தையாக இருக்கட்டும், உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் டிட்டாச் அட்டாச்மெண்ட் இருக்கும் போது உங்களுக்கு வலி கம்மியாக இருக்கும், வலிக்காது வாழ்க்கை.
ஓகே,
ஏன்னா உங்களுக்கு புரிதல் இருக்கும். அன்பு கொடுக்கணும், ஆனால் அந்த அன்புன்னு வந்து நம்ம கூடயே இருக்கணும்னு எதிர்பார்க்க முடியாது. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, அவங்க வந்து ஸ்கூலில் ஒரு பையன் வந்து அவங்க முடிச்சிருப்பாங்க, அவங்க காலேஜுக்கு அப்ராட் போகும்போது நிறைய பேரண்ட்ஸ் வந்து அவங்கள அனுப்புறதுக்கு பயப்படுவாங்க. பயப்படுங்கிறத தாண்டி என் குழந்தைய பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாதுங்கிறது. உங்கள் குழந்தை நல்லா இருக்கணுமா அவங்க கூட இருக்கணுமா அப்படிங்கிற ரெண்டு கேள்வி வைக்கிறோம் அப்படின்னா நல்லா இருக்கணுங்கிறது தான் முக்கியம். என் கூட இருந்து அவங்க கஷ்டப்படுறதை விட அவங்க தூரமாக இருந்தால் நல்லா இருக்கணும். அந்த இடத்துல அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது அவங்க போகணும். ஒரு ஒரு சிம்பிள் ஒரு ஸ்டோரி இருக்குது. ஒரு என்னென்னா, ஒரு பேசஞ்சர்ஸ் நிறைய இருக்குது, ஒரு பஸ் போயிட்டு இருக்குது, ஒரு கண்டக்டர் இருக்காங்க அந்த பஸ்ஸில். அவர் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும் போது கீழே வந்து ஒரு பர்ஸ் வந்து விழுந்திருக்கு, ஒரு வேலட் இருக்குது. வேலட் எடுத்து கேட்குறாங்க, இந்த வேலட் யாரோடது அப்படின்னு. அப்போது அங்கே வந்து ஒரு வயசானவர் உட்காந்துருக்கார். அவர் சொல்கிறாரு, அந்த வேலட் என்னோடது தான் அப்படின்னு.
அந்த வேலெட்டில் பார்த்தீங்கன்னா பெருசாக பணம் இல்லை, ஒரு பத்து ரூபா மட்டும்தான் இருக்குது. அப்போது இது உங்களோட வேலெட்டுங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப், நான் இதே உங்கள்கிட்ட எப்படி கொடுக்கணும் அவர் சும்மா கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறார், அதில் வந்து ஒரு மகானோட ஒரு ஃபோட்டோ இருக்கும் பாருங்கள், ஒரு குருவோட ஃபோட்டோ இருக்கும் அப்படின்னு. அதில் பார்த்தா அந்த மகான் ஃபோட்டோ இருக்குது. அப்போ அவர் கேட்குறாரு, மகான் ஃபோட்டோ இருந்தால் மட்டும் உங்களதுன்னு ஆகிடாது இல்லையா, ஏன்னா எது எல்லாரும் வச்சுருப்பாங்க, குருங்கிறது எல்லாருக்கும் தேவை வாழ்க்கையில். அப்போ இது எப்படி உங்களுது நான் நினைக்குமோ அப்படிங்கும்போது அவர் ரொம்ப அழகாக ஒரு கோட் பண்ணுறார். என்ன அப்படின்னா, அவர் வந்து சின்ன வயசில் குழந்தையா இருக்கும் போது அவங்க அப்பா வந்து அது பரிசாக கொடுத்துருக்காங்க அந்த வேலெட்டை. அவங்க அப்பா அதை கொடுத்த உடனே அந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு அம்மா அப்பா தான் தெய்வம். ஸோ அம்மா அப்பா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் போது அம்மா அப்பாவோட ஃபோட்டோ அவர் வச்சிருந்து அதை ரொம்ப ரசிச்சிருக்கார். அவங்க அம்மா அப்பா மேலே ரொம்ப ஆசை, ஒரு அட்டாச்மெண்ட் இருந்திருக்கு. கொஞ்ச நாள் கழித்து அவர் வந்து ஒரு பெரியவர் ஆகும் போது எல்லாரும் வந்து அவரை ரொம்ப அழகாக இருக்க, நீ பார்க்க ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கேன்னு சொன்னதுனால அவரோட ஃபோட்டோவை எடுத்து அவரோட இந்த பர்ஸில் வச்சுட்டு அவரை ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அந்த அட்டாச்மெண்ட் வந்து அப்போ அவர்கிட்ட அவருக்கு இருந்திருக்கு. அது அப்படியே நாளடைவில் மாறும் போது அவருக்கு வந்து ஒரு திருமணம் நடக்குது. திருமணம் நடத்த உடனே அந்த அந்த முடிஞ்ச உடனே அவங்க ஒய்ஃப் அவருக்கு ரொம்ப பிடிக்குது. அப்போ அவங்க மனைவியோட ஃபோட்டோ வச்சுட்டு கொஞ்ச நாள் இருக்கார். அப்போ அந்த நேரத்தில் அவரோட அட்டாச்மெண்ட் வந்து அவங்க ஒய்ஃபாக இருந்திருக்காங்க. கொஞ்ச நாள் கழித்து அவங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்தோடனே அந்த குழந்தையோட ஃபோட்டோ வைக்கிறார். அகெயின் அந்த அட்டாச்மெண்ட் வந்து டிஃபர் ஆகுது, அந்த குழந்தை மேலே இருக்குது. இது எல்லாம் முடிச்சு அந்த குழந்தை பெருசாகி கல்யாணம் பண்ணி அவன் வந்து அவங்க லைஃப் செட்டில் ஆயாச்சு, மனைவி இறந்து போயிட்டாங்க. அவருக்கு வாழ்க்கையில் இப்போ யாருமே இல்லை. இந்த நேரத்தில் தான் அவருக்கு புரியுது, வாழ்க்கையில் அட்டாச்மெண்ட்டுங்கிற ஒரு விஷயம் வந்து அந்தந்த தருணத்துக்கு மாறுபடும் தவிர இது வாழ்க்கை கிடையாது. இவ்வளோ பேர் மேலே அட்டாச்மெண்ட் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா திடீர்னு யாருமே உங்களை சுற்றி இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை வெறுமையாயிடும்.
ரொம்ப
அப்படி இல்லாமல் இதுதான் வாழ்க்கை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட கடவுள், அதாவது நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக இருந்தீங்கன்னா கடவுள், இல்லாட்டி உங்ககிட்டயே உங்களுக்கு ஒரு அட்டாச்மெண்ட், செல்ஃப் அட்டாச்மெண்ட். நான் மட்டும்தான் நிதர்சனமான உண்மை என் வாழ்க்கையில், கடைசி வரைக்கும் நான் மட்டும்தான் எனக்காக இருக்க போகிறேன், வரப்போகிறேன், மற்றவங்க எல்லாருமே இந்த ஜேர்னியில் என் கூட ட்ராவல் ஆகிட்டே இருப்பாங்கன்னு நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த அட்டாச்மெண்ட் உங்களுக்கு வலிக்காது. இது வந்து எல்லாமே மாறுபடும், ஒரே மாதிரி இருக்காது. கான்ஸ்டண்ட்டாக அட்டாச்மெண்ட் ஒன்று கிடையாது.
எக்ஸாக்ட்லி. இப்போ நீங்கள் அட்டாச்மெண்ட் பற்றி சொல்லும் போது தான் மேம், இப்போது ஒரு பார்ட்னர் ஆகட்டும் இல்லை ஃப்ரெண்ட் ஆகட்டும் யாராக இருந்தாலும் இப்போது யார்கிட்டயாவது ரொம்ப பர்சனலாக நம்ம அட்டாச் ஆகியிருக்கும் போது இவங்களுக்கு பிடிக்குது அப்படின்னு சொல்கிற காரணத்தினால நம்ம ஒரு விஷயங்கள் பண்ணுவோம், இல்லை அந்த விஷயங்களை மாற்றிப்போம்.
ம் ம்
ஒருத்தருக்கு பிடிக்குதுங்கிறனால நம்மளை நம்ம மாற்றிக்கிறது கரெக்டான விஷயமா?
இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நீங்கள் அவங்களுக்கு பிடிக்குதுங்கிறதுக்காக ஒரு விஷயம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா சந்தோஷம். உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்குது, உங்களுக்கு வலி கொடுக்குது, உங்களால் அதை முடியலன்னு நீங்கள் அவங்களுக்காக மாற்றுறது தப்பு.
ஓகே.
உங்களோட தனித்தன்மையை விட்டு கொடுக்காதீங்க, அடாப்ட் பண்ணிக்கோங்க என்விரான்மெண்ட்க்கு ஏற்ற மாதிரி. இண்டிவிஜுவாலிட்டிங்கிறது வேறு, அதே சமயத்தில் மற்றவங்களுக்காக ஒரு விஷயம் நம்ம செய்கிறதுங்கிறது வேறு. இதையும் அதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. என்னோட தனித்தன்மை இதுதான், நான் பண்ணுறேன் அப்படின்னா நான் பண்ண முடியும். ஆனால் இதை தாண்டி எனக்கு வலி கொடுக்குற விஷயம் என்னால் முடியாது, அதை பண்ணாதீங்க. ஏன்னா உங்களால் அதை கான்ஸ்டண்ட்டாக பண்ண முடியாது.
ம் ம் ஸோ எக்ஸாக்ட்லி மேம்.
சஸ்டைனபிலிட்டி இருக்காது.
என்னென்னா அந்த அட்டாச்மெண்ட் பற்றி இன்றைக்கி நிறைய விஷயங்கள் வந்து கேட்டு சொல்லியிருந்தீங்க. எனக்கு இருந்த சந்தேகத்தையும் நீங்கள் வந்து ரொம்ப அழகாக சால்வ் பண்ணியிருந்தீங்க மேம். இன்னைக்கு ஒரு அழகான அட்டாச்மெண்ட் டு லைஃப் அப்படிங்கிற கண்டென்ட்டை கொடுத்து எங்களுக்கு விவரமாக சொன்னதுக்காக ரொம்ப நன்றி ma'am. okay.
Thank you ma'am.
So இன்னைக்கு ரொம்பவே அழகாக சத்யபிரியா மேம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அட்டாச்மெண்ட் டு லைஃப் எப்படி இருக்கணும், எதை பண்ணலாம் பண்ணக்கூடாது, இதை பண்ணிங்கன்னா தான் லைஃப்பில் சந்தோஷமாக இருக்குங்கிறத ரொம்பவே அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு அழகான எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then it's tata, bye bye from Brinda.